பத்து செருப்பு தேயணும்.
தேயணும்.
எதுக்கு?
எதுக்கு?
ஒரு பெண்ணை பார்ப்பதற்கு.
பார்ப்பதற்கு.
இப்ப செருப்பா தேயுது, எல்லாம் செல்போனு தேயுது.
செருப்பு தேயல. ஆமா ஆமா, கண்டிப்பா.
உண்மைதானா? அப்படி இருக்க நேரத்தில் பெண் ஆகப்பட்டு ஒரு வயது ஆணோட குறைவா இருக்கணும், ஆனா பிறந்தவங்க மூப்பா இருக்கணும்.
ஆஹா, இருக்க வேண்டும்.
நீ முந்தி பிறந்து விட்டாய், பரமனை விடுத்த எரித்தாய், எரித்த சாம்பலை இரண்டா பிரித்த.
ஆமா. ஆஹா, எரித்தால்.
கதை சொன்னா நிறைய சொல்லலாம்.
ஆமா ஆமா, இல்லை இல்லை, சொல்ல வேண்டிய சொல்லுங்க.
இரண்டா பிரித்து ஒரு பாகத்திலே வைத்து மறுபடியும் இரண்டாய் பிரித்தால் திருமகள், திருவாகலட்சுமி அவங்க பேரு.
பக்தி பிரித்தால் திருமகள் லட்சுமியா, லட்சுமி லட்சுமி
திருமகள் யாரு? திருவாகலட்சுமி. பகவானுடைய மார்பகத்தில் அமர்த்தி கொண்டு விட்டார்.
அமைத்து கொண்டு விட்டார்.
மறுபடியும் கலைமகள் என்று சொல்லக்கூடிய கலைவாணி உற்பணம் செய்தார்.
செய்தார்.
அவர் என்ன செய்வாங்க?
ம்,
இந்த சதுர்முக தேவன் இந்த நாராயண பிறக்கும் தருவாய், இந்த உந்தை கமலிலே சதுர்முக தேவன் என்று சொல்லக்கூடிய பிரம்மதேவனும் உற்பணம் செய்தார்.
தருவாய். பிரமதேவன் ஒன்று செய்தார். ம் ம் ஆ ஆ ஆஹா,
அவருடைய எங்க நாவிலே குடிகொண்டு விட்டால் மறுபடியும் எம்மை படைத்தார். நான் மலையனுக்கு மகளா பிறந்து மகேஸ்வரனை மணந்து இனிதே இருந்தாலும் மறுபடியும் பர்வதராஜனுக்கு மகளா பிறந்தேன்.
பிறந்த ஆஹா ஆ ஆஹா,
பார்வதா என்ற பெயரை படைத்து பரம கடவுளை இனிதே மணந்தேன்.
படைத்து ஆ வா, இப்போ சந்தோஷமா இருப்பீங்க பழசு போது.
ஐயோ, எந்த சண்டை சச்சரவே கிடையாது.
அதான கேட்கறேன், வரக்குள்ளேயே புளின்னு வருவேன், வாயை புளின்னு வருவேன். இன்னைக்கு சந்தோஷமா வருவேன் தெரியலையே.
ஏன் மாடு?
ஓ ம், மாடு யார் மாடு?
ஐயோ, உங்களை சொல்லுவேன் நானா?
அதானே கேட்குறேன்.
எங்க வீட்டுக்காரர் யாரக்கூடியது காளை என்று சொல்லக்கூடிய ரிஷபம், அது மாடு.
ரிஷபம் மாடு.
குண்டோதரா
எனக்கு சிம்மம்,
ஓ சாமி, என்ன சாமி?
குண்டோதரா, இன்று உமக்கு தான் சாபம். மாடு மாடு.
ஆ ஐயோ ஐயோ, வாணம் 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 வா வாணம் சாமி, வாணம் சாமி, வாணாஞ்சாமி,
நான் ஏதாவது வார்த்தை ஆடினேனா
எனக்கு சிம்மம் என்று சொல்லக்கூடிய சிங்க வாகனம்.
ஓணாஞ்சாமி. சிங்க வாகனம்.
எங்க அண்ணன் விட்ட வரக்குள்ள,
உங்க சிங்கத்தை அந்த மாடு பார்த்ததுலாம் ஓடி சவுக்கு தோப்புல ஓடி பூந்துக்கும்.
ஏன்னா அது மட்டும் ஒரு ஆசையா இப்ப கூட நீங்க கூட இருக்கிறீங்க.
ம் ஆ ம்
நான் உங்க ஊர் வந்து கூத்தாடணும். ஆம்பளை பொண்ணுட்டு எவ்வளவு சந்தோஷமா பேசுறீங்க.
ஆமாம்.
கிட்ட போய் பேசலன்னா ஒன்னு உஸ் நல்ல பாம்பு, நல்ல பாம்பு, என் மனைவிட கேட்ட சார பாம்பு, என்னென்ன பாம்பா இருக்கா
ம், ஏய் என்னடா ஐயா? ஆ ஆ ஆ
அவரமே ஆவரணம். ஆமாண்டி பாப்பா.
அப்போ ஆம்பியாலும் கிட்ட படுக்க போனால் புஸ்ஸு. அப்புறம் ஆ
சொல்லுவாங்க. என்ன சொல்ல, கா ஒன்று கழுத்தாம்படியா நல்லா இருக்கணும், இல்லை வாய்த்தாம்படியா நல்லா இருக்கணும்.
ஆமாம், நல்லா இருக்கணும்.
இது மட்டுமா சும்மா யாரு இது அப்படிதான் பௌத்தாம்படியா விநாயகர்.
ஆ யாரு? ஆ இது அது யாரு? ஆஹா, அது அதுக்கு அதுக்குன்னு வராரு.
ஆ
ஆ விநாயகர்.
யாரு ஏன் ஏன் அவர் அப்படி வராரு?
ஆ என்ன அவருக்கு கொஞ்சம் காது கொஞ்சம் நேராக இருக்கும், அதனால வராரு.
சப்பக்காலு பானது இது.
அப்படி இருந்தாலும் என் கா வாழ்க்கையே துறந்து விட்டேன்.
ம், ஐயோ ஐயோ, இந்த மாதிரி அது சரி கொய்யா பழம்.
ஏன் ஆம்பளையா இருந்தவர் ரொம்ப போகுது. நம்ம சங்கர் கூட இருக்கிறாப்புல எல்லாம் இப்போ அறுபது வயசு கிட்ட வந்துட்டு இருக்கோம்.
ஆ ஆமாம், இல்லை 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 இல்லை,
கண்ணியே கழியல. இனிமேட்டு எங்க கழிய போறான்?
பெருமை கொண்டதான் கழியும்.
ஏ நான் கஷ்டப்பட்டு கட்ட முட்டால கட்ட முட்டாலாம் அடிக்கிட்டான்.
அடிக்கட்டுமா? உண்மையாலுமா இந்த ஆள் என்ன பண்ணிட்டான், எனக்கு கல் வாயக்கா உட்கார்,
ஆ ஆ ஓ இது
கல்யாணமே வானான்னு இந்த ஆள் துறவி ஆயிட்டான்.
இது வந்து சப் இன்ஸ்பெக்டர் வேலை பார்க்குது அங்கே இதில். அதனால் போய் போய் டியூட்டி முடிச்சுட்டு வருதுன்னு நினைக்கிறேன்.
அப்படி இருந்தால் உடனே என்ன செய்தார், எனக்கு அழகான ஒரு புள்ள
ஓ ஆ
செல்லு கொஞ்சம் பிடி.
வேணும் அப்படி சொன்னவனே வடிவேலாவன்
ஆ மாலை
நம்பர் நம்பர் போடு.
தனக்கு
நான் சொல்கிறேன் சொல்கிறேன் வீடியோ எடு. நம்பர் போடு.
ஐயா வேலாவன் தனக்கு தாயா
ஆ இல்லை கோயில சூப்பர்.
வல்வினைகள் போக்கும் மாதா
அப்பா கட்டுப்படுத்த முடியல, கோயில போட்டா.
பலவிடமாக வந்த அம்மனும் வந்து
கரெக்டாக இங்கே பாரு, கரெக்டான வீடியோ எடு.
சரவண பொய்களே சரவண பொய்களே கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகா என்று சொல்ல முடியான இந்த செந்தாமரையிலே ஆறு குழந்தையாகப்பட்டது ஜனித்தது.
ஆ ஆ அது சரி. சொல்ல மரியாதை. ஆஹா ஜனித்தது
இது கார்த்திகை பெண்ணால் வளர்ந்து இது தலைமையில் ஆறு குழந்தை நிற்குது.
வளர்ந்து நிற்கிது அப்படியே.
நான் சும்மா இருப்பேன்னா மக்களை பத்த மகராட்சின்னு சொல்வாங்களே, ஓட்டமா ஓடி அணைத்தேன்.
என்ன பண்ணுவ? ஆமா அழைத்து.
இந்த ஆறு பிள்ளையும் அணைக்க நேரத்திலே உடலாகப்பட்டு ஒன்றானது.
ஆஹா ஆறு உடலும் ஓர் உடலானது, ஆறானது பனிரெண்டானது, ஆறு முகம் பனிரெண்டு கையா.
இந்த சிரம் ஆறானது, கரம் பனிரெண்டானது. அவர்கள் ஆறு முகம். யாருக்கு?
ஆ முருகப்பெருமானுக்கு.
அப்படி இருந்தால் என் அனுகிரகத்தினால் சக்தி வடிவேலை கொடுத்தேன்.
ஆ கொடுத்தோம்.
ஏன் சூரரை சங்காரம் செய்யக்கூடியான கருவியா வந்தான்.
ஆமா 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 ஆமா.
அப்படி இருந்தாலும் ஏன்னா நான் இருப்பதோ சாம்பிராணி மண்டம், அவர் இருப்பதோ
இருந்தாலும் ஆ சாம்பிராணி மண்டபம், ஆ இது விபூதி மண்டபம்.
அப்ப எனக்கு வாசனை இருந்துகிட்டே இருக்கணும்.
ஆமா ஆமா உங்களுக்கு அவன் அடிச்சுக்கினே இருப்பாங்க.
என்னது
பூச்சி மருந்து, களைக்கொல்லி மருந்து, சாம்பிராணிமா புகை காட்டினே இருப்பாங்க.
பார், நான் இல்லைன்னா உன் வவுத்து பொழப்பு டேண்டேன்னு போக வேண்டியதான்.
ஓ ஆ ஐயோ என்னம்மா அம்மா கோயிலில் போய் பார்த்தா எத்தனை பேர் மாவு பேசுவீங்க அங்கே மலையனூர்.
என்ன மாவு துள்ளு மாவு ஐயா இடத்துல
ஆ துள்ளு மாவு பேசுச்சு. ஆமாம்மா. ஆ ஆ கோட்டாங்கூது கொடப்புல்லு மோ கோ கொடப்புல்லு மோசம் கிடக்குது.
துறிஞ்சுது வவ்வா பாத்தியா? ஆ அம்மா இடத்துல பாரு, அப்படி ஆர்ப்பாட்டம் தான் எங்க அம்மாவுக்கு.
ஆ பாலா பப்பா தலைகீழ சப்பின்னு கிடக்குது. ம் ம் சாமி.
குண்டோதரா, நாம் இருப்பதோ முத்தி வீடு.
ஆமாம் ஆமாம் முச்சந்திபுரம். ம் இதே இருக்குது முச்சந்திபுரம்.
அப்படி இருந்தாலும் காலம் பொன் போன்றது, எவ்வளோ சொல்லலாம், இருந்தாலும் சும்மா இருக்க மாட்டேன்.
இருந்தாலும் கடமை கண் போன்றது. ஆமாம் சொல்லலாம் சொல்லலாம் சொல்லலாம்னு சொல்லினே தான் வர எதை விட்றேன்.
சும்மா சும்மா இருக்கட்டும்.
அது சரி.
பாரு, நான் கம்முன்னு இருந்தாலும் என் வாய் கம்முன்னு இருக்காது.
ஓ அது சரி. அதுதான் அந்த வா என்னது வேதம்லாம் என்ன?
வேதங்களை கேட்பேன். சக்தி பெரிதா சிவன் பெரிதா?
ஆ வேதம்லாம் என்னம்மா?
இந்த ருக்கு எது சாம அதர்வன இப்படி சொல்ல முடியாத நான்கு வேதம் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ என்னடா
இந்த வேதங்களாகப்பட்டு எப்படி பிறந்தது?
எது முன்ன பெருசுன்னு கேப்பியா?
எப்படி பிறந்தது, இது யாரால தோன்றியது?
ஆ ஆ இதெல்லாம் அப்போ நோறு தானே அப்போ இதெல்லாம் ஓ
ஏன்னா குண்டாதரா அது உதட்டு அசைஞ்சே இருக்க வாயாடி அவ பேரு.
அதான் அந்த வாயில எல்லாம்.
பஞ்சபூதம் இருக்க, ஆகாயம், அனல், நீர், காற்று, வாயு, இந்த பஞ்சபூதம் எப்படி வந்தது?
ஆ ஆ ஆனால் நீ ஆ ஆ ஆ ஆஹா மாறி மாறி கேட்பேன்.
இப்படிலாம் பேசுவேன்.
அவருக்கு அது பதில் சொல்ல தெரியல. ஆஹா பதில் தெரிய தெரியாது என்ன பண்ணுவார்?
உடனே எனக்கு சாபத்தை கொடுப்பார்.
ஆ இதெல்லாம் சாபம் வாங்க.
இந்த சாபத்தை வாங்கிக்கிட்டு நான் ஒரு இடம் பார்க்க மாட்டேன்.
ஆ
எங்க சுடுகாடு இருக்குதோ அங்க போய் உக்காந்துடுவேன்.
மல்லிகை அரிசி படுத்துக்குவா.
எங்க மல்லந்தரிசி படுத்துக்குவேன்.
மலையனூரில் படுத்து கிடக்கல.
எங்க முகுட்டு இருக்கோ அந்த மூலையில போய் உக்காந்துடுவேன்.
ம் ம் ம்
எங்க அரச மரம் இருக்கோ, எங்க வேப்ப மரம் இருக்கோ அங்கெல்லாம் போய் உக்காந்துடுவேன் நான்.
ம் எங்கே செல்லு புத்து இருக்குதோ அங்கே போய் உக்காந்துருவோம் உள்ள.
ஆமா,
ஓம் சக்தி.
அப்படி இருந்தாலும் நான் யாருன்னு விளக்கம் இருந்தால் இன்னைக்கு யாருக்கு
ம்
வீடியோ கொண்டு வரோம்.
திருவிழா?
அங்காளம்மனுக்கு
அவங்களை தோத்திரம் செய்து விட்டு போகலாம். ஏம்மா ஆ ஏம்மா இளத்தோர்காரர் கொடுக்கும் தாயே லோகமாதா. எம்மா இளத்தோர்காரர் கொடுக்கும் ஈசனோடு தான் அடிக்கும் என் தாயை எல்லாருக்கும் தாயம்மா. எம்மா யாரு சிங்கம் மீதில் ஏறி அம்மம்மா வாயம்மா.
போன ஜென்ம பாவமடி அம்மாளே, போன ஜென்ம பாவமடி அம்மாளே.
ஆடி போடி வாயாடி. யாருக்கு யாருக்கு வாயாடி?
யாருக்கு? நீதான் வாயாடி.
வாயாடு வாயாடு பேருனக்கு.
சரி
அந்த அம்மாளுக்கு தான். நீ தானே அம்மா அம்மா.
எங்க அம்மா இருக்காங்களே, சக்தி ஒன்றுதான்.
வாயாடி பேருனுக்கு
எங்க அம்மா சமயம் பலாரி ஒரு படம் கட்டிக்கலாம் இல்லை. எம்மா வாயாடு பேருனக்கு, வந்த குற தீரனுக்கு ஆயிரத்தி அந்த அம்மெல்லாம் பேசுதே. உன் ஆலயத்தில் அழகு கண்கள் கூசுதே.
வாயாடி பேருனுக்கு அந்த குறை திறனுக்கு ஆலயத்தில் அண்டாரண்டோ பேசுதே, உந்தன் ஆலயத்தில் அழகு கண்கள் கூசுதே.
இந்த உலகத்தை பார்க்கும் பொழுது எப்படி தோணுது? எம்மா கூத்தப்பாடு உலகம் அல்ல தாயே லோகமாதா. எம்மா கூத்தப்பாடு உலகம் அல்ல கூத்தாடி என்ற கூசாமல் ஈசனோடு நடிப்பதா இந்த மக்களுக்கு பிழைக்க வழி காட்டம்மா.
கூச்சப்படுவரெல்லாம் கூத்தாடி இல்லை என்று கூசாமல் ஈசனோடு ஆடினார். அந்த கூத்தாடிகள் பிழைக்க வழியை தேடினார்.
எம்மா தேடி மன வாடுகின்றேன், எம்மா தேடி மன வாடுகின்றேன், நான் தெருக்கூத்து ஆடுகின்றேன். பாடுகின்ற ராமசாமி பாட்டம்மா, உங்க பராசக்தி உத்தரமா காட்டம்மா. தம்பி.